வணக்கம் என் ஆரையர் மக்களே, சகோதர சகோதரிகளே. எதுக்குடா மாமா கையோட இலையும் கையுமா உட்காந்துருக்கிறாருன்னு பார்க்காதீங்க. வழக்கம் போல் நேற்று மாதிரியே இன்றைக்கும் வந்து கடையிலேருந்து மாமாவுக்கு வந்து சாப்பாடு, சைவ சாப்பாடு ஒன்று வந்துருச்சு. சபரீஸில் தான் ஆர்டர் போட்டேன். அது போக அம்மனில் வந்து ஒரு மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று ஆர்டர் போட்டேன். இது ரெண்டையுமே வந்து வாங்கி வச்சாச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரத்தில் மாமாவுக்கு வயிறு பசிக்கும் போது சாப்பிட்டுக்கிறேன். இது எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, ஒரு பொம்பளை வீட்டில் இல்லாட்டினா ஒரு மனுஷனுடைய நிலைமை என்ன, அந்த வீடு எப்படி இருக்கும், அதை நம்ம சுத்தம் பண்ணி பாத்திரம் மண்டை விளக்கி ஒரு துணிமணியெல்லாம் மடித்து வச்சு, இந்த இப்போ கூட இந்த எல்லா துணிமணியும் இந்த பாருங்க, இங்கெல்லாம் கட்டில் எப்படி கிடந்துச்சு எல்லாத்தையுமே பூரா மடித்து வச்சாச்சு. அவள் துணிமணியிலேருந்து என் துணி எல்லாத்தையும் மடித்து என்னதை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டேன். அவள் அது மாத்திரம் இந்த பாடி ஜட்டி நைட்டி இதை பூரா இங்கே வச்சுருக்கேன். அதை அவள் எங்கே வைப்பான்னு எனக்கு தெரியாது. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பெண்ணோட கஷ்டத்தை அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் நம்மளுக்கு உணர முடியும். நான் காலையிலேருந்து எந்திரிச்சு காலைல டிஃபன் பண்ணலை. எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் கூட நேராக டிஃபன் சாப்பிட்ருப்பேன். டிஃபன் பண்ணலை. இருந்ததை பூரா பாத்திரத்தை பூரா விளக்கி வச்சுட்டு வீடை கூட்டி சோபாவெல்லாம் நீட் பண்ணி வச்சு முடிக்கிறதுக்கே மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு. இதில் அவள் லைவ் வேறு போட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்திருப்பா போல். எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜுக்கு மேலே மெசேஜ், அண்ணே உங்களை பற்றி வேடையை வத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன் பரலோகம் என்னான்னு பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு குரூப்பு, இன்னொரு பக்கம் எதுக்கு நீ கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ண, ஏன் தைரியமான சாவே ஆன் ஆன் பண்ணி வைக்க வேண்டியதுனால ஆம்பளை சிங்கங்கிறாங்க ஒரு பக்கம். ஒரு பக்கம் கமெண்ட் பாக்ஸில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீ வந்து இப்படி தான் சொல்லுவ, நீ இந்த கிளம்பி அவள் வந்து அவங்க யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன்னு சொல்லிட்டா உடனே வந்து கார் எடுத்துகிட்டு போய் அவளை போய் பொத்துனாப்பில் போய் பொத்துனாப்பில் கூப்பிட்டு வருவ, உனக்கெல்லாம் சூடு சொரணம் இருக்காது, நீலாம் ஒரு மானம் கெட்டவன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் களி களி ஊற்றிருந்தாங்க. நான் ஒன்று சொல்லவா, என் மனசுக்கு எது படுதோ சரின்னு படுதோ அதுபடி தான் நான் செய்வேன். எனக்கு போக விருப்பம் இல்லைன்னா இல்லை. ஏன்னா அவள் என்னை கேட்காம இங்கேருந்து போனான். போன விஷயம் என் மகன் விஷயமாக தான். என் மகனுடைய நேர்த்திக்கடன் அந்த வேலை வாங்கி வச்சுருக்கா. சரி அதை போய் வந்து என்னையும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நானும் இந்தா இந்தான்னு சொல்லி நாட்களை கடத்திக்கிட்டே போனேன். அவளுக்கு திடீர்னு வந்து முருகன் வந்து ஒரு கனவுல சொன்னாரா இல்லை வந்து உத்தரவு கொடுத்தாரா என்னன்னு தெரில, அவள் கிளம்பி போயிட்டா. அப்படி உள்ளவளை நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு குத்தம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது தப்பு. அதுலேயும் வந்து அந்த இதுலையெல்லாம் நம்ம சாமி குத்தத்துலாம் நம்ம விழக்கூடாது. ஒருத்தவங்க ஏன்டா என் பக்த ஒருத்தி என்னைய தேடி வந்திருக்கா வேல் காணிக்க செலுத்துறதுக்கு, அது யார் வாங்கி கொடுத்தா என்ன, காணிக்க நிறைவேறிடுச்சுல, அவள் உட்காந்துக்கிட்டு அங்கே அழுதுகிட்டு இருக்கா, உனக்கு நக்கல் நையாண்டியா? கமெண்ட்லேயும் நிறையா போட்டிருந்தாங்க உன்னைய சூ சூர்யாவோட கமெண்டில் உன்னைய அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நக்கல் பண்ணுறாரு, நையாண்டி பண்ணுறாரு அப்படின்னோடனே அவள் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு முருகா என்னை கிண்டல் பண்ணுறவங்களுக்கு நீயே பதிலடி கொடுன்னு சொல்லி ஒரு வார்த்தை வேறு விட்டுருக்கா. யார் வாயில் விழுந்தாலும் இவ வாயில் விழுகக்கூடாது. ஏன்னா இவளை அழுக விட்டு வேடிக்கை பார்த்தவங்க என்னுடைய நிலைமையெல்லாம் என்னங்கிறது உலகத்துக்கே தெரியும். அந்த பெட்ரோல் பிச்சை செட்டப் கிழவியிலேருந்து இந்த குண்டாசில் கிடக்கிறா போக்சோக்குள்ளே. அதே மாதிரி இந்த நிறையா பேர் இவளை பற்றி பேசுகிறவங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்குங்கிறது நம்ம கண்கூட பார்க்குறோம். அந்த பாவத்திலையும் சாபத்திலையும் நான் விழுகிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா பெண் பாவம் வந்து பொல்லாததுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவ ஏற்கனவே வந்துக்கிட்டு இங்கேருந்து நான் போய் கடுக்குது, எனக்கு யூரின் வரல, அது இதுன்னுக்கிட்டு இருக்கா. எனக்கும் ஒரு பக்கம் இங்கேருந்து பார்க்கும்போது பாவமாக தான் இருக்குது. காலைல கூட நினச்சேன், ரெண்டு மூணு பேர் கூட சொன்னாங்க, நீங்கள் கூட கிளம்பி போங்கண்ணே, போய் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து அதில் வந்து ஒரு சின்ன ஒரு நெருடல் என்னென்னா, என் பப்பு இருக்குது, இதையும் நான் கூட்டிகிட்டு நான் கோயிலுக்கு அங்கே போகணும் அப்படின்னா சன்னதிக்கு நான் அவ்வளோ தூரம் போயிட்டு சன்னதி வாசல் வரைக்கும் போயிட்டு கோயிலுக்கு போகாமல் உள்ளுக்குள்ளே போய் சாமி கும்பிடாமல் வந்தேன்னா அது ஒரு சாமி குத்தம், தெய்வ குத்தம். அதனால் இருக்கட்டும், பப்புவை வந்து கூட்டு போய் சுமி வீட்டில் விட்டுட்டு ஒரு நாளாவது நானும் சூர்யாவுமே திருப்பி இதே மாதிரி ஒரு வேல் இன்னொரு வேல் வாங்கி காணிக்க, அது என் மகனுக்கு வச்சு நேர்த்தி கடனேன்னு என் மகன் கையால் ஒரு படி க கை நிறைய காசு வாங்கி அவன்கிட்ட அவன் கையால் வாங்கிட்டு பப்புவை வந்து அங்கே விட்டுட்டு நானும் சூர்யாவும் ஒரு நாள் திருச்செந்தூருக்கு போவோம். கடவுள் என்னை வந்து பொறுத்துக்குருவார். எந்த சாமியாக இருந்தால் என்ன, வர்றோம்னு சொல்லி நேர்த்தி கடை வச்சிட்டோம்னா நம்ம போய்த்தே ஆகணும். இல்லை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு அவசரப்பட்டு பெண் புத்தி பின் புத்திங்கிற மாதிரி கிளம்பி போயிட்டேன். போய் அங்கே உட்காந்துக்கிட்டு குத்துதே குடையுதே, என்ன பண்ணுறது, இன்றைக்கி இருப்போமா, நாளைக்கு வந்து கிளம்புவோமா, இல்லை மூணு நாளைக்கு அங்கே தங்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க. ஒரே விஷயம், நான் எங்கேயும் போக போகிறது கிடையாது. நான் போகணும்னு நினச்சிருந்தா நேற்றே கிளம்பி சுமி வீட்டுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து எனக்கு சமைச்சு வைங்கப்பா, நான் சாப்பிட வர்றேன், இல்லைன்னா என் பேரனை பார்க்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிருக்கலாம்ல. உன் மேலே இவ்வளோ தூரம் பாசம் வைக்க போய் தான் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஹோட்டல் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு என் உடம்புக்கு என்னன்னாலும் பரவாயில்ல. ஏன்னா எனக்கெல்லாம் உடம்பு ஹோட்டல் சாப்பாடு சேராது. எதுக்காக வீட்டில் சமைச்சு சாப்பிட்றோம்? கடை சாப்பாட்டில் எப்படியும் வந்து அஜினோமோட்டோ இந்த மாதிரி ஏதாவது கலந்துருப்பாங்க. அது நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது கொஞ்சம் வயிற்று பிரச்சனை, ஏற்கனவே எனக்கு அஜீரண பிரச்சனை இருக்குது, அஜீரண கோளாறு. அப்படி இருக்கும்போது நான் ஏன் கடையில் சாப்பாடை வாங்கி இங்கே உட்காரணும்? ஏன் எனக்கு வீடு வாசல் கிடையாதா? ஏன் என் குடும்பம் என்னைய வந்து இப்போ போனால் நான் வந்து எப்பா இந்த மாதிரி அவள் ஊருக்கு போயிட்டா மூணு நாள் ஆகுமா, எனக்கு சமைச்சு வைன்னு சொன்னால் சுமி சமைக்காதா? இல்லை என் பேரனை போய் பார்த்துட்டு அங்கே ரெண்டு நாளைக்கு நான் சந்தோஷமாக இருக்க எனக்கு தெரியாதா? எதாக இருந்தாலும் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சதுக்கே எதுக்காக உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்டேட்டஸ் வச்ச? ஏன் வந்து கெட்ட பையன் இவன், இவனை கட்டிக்கிட்டு இவ படுற பாடுன்னு சொல்லி ஏன் வச்ச? அப்போ நான் ஒரு நாள் போனவுடனேயே உன் பொண்டாட்டி மேலே உனக்கு பாசம் வந்துருச்சான்னு சொல்லி காலையிலேருந்து என்னை கழுவி கழுவி ஊத்துறான், அழுகிறா, மனவேதனைப்படுறா. இப்படி இருக்கும்போது நான் அங்கே போனால் சும்மா இருப்பாளா சுமி? என்னைய வச்சு வீடியோ போடுவா? இல்லை இப்போ ஏன்னா ஏற்கனவே சுகையிலுக்கும் சுமிக்கும் சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குதான். அவன் என்னமோ வயசு வந்து கம்மின்னு சொன்னானா, அப்போ இவன் வந்து அவனை தம்பிங்கிறா, என்னென்னமோ பஞ்சாயத்து அவங்களுக்குள்ள ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ என்ன நினப்பா தெரியுமா சுமிங்கிறவ, இதுதான் நல்ல சந்தர்ப்பம், பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்த கதைன்னு சொல்லி என்னைய வச்சே கேம் ஆடுவா சுமி. அவளுடைய கேரக்டர் எனக்கு தெரியும். என்னைய வச்சு சாப்பிட சொல்லுவா. என்னைய தெரியாமல் வந்து நான் காப்பி குடிக்கிறது, வேறு ஏதாவது சோறு திங்கிறது, இல்லை என் பேரன் கூட விளையாடுறது, இதெல்லாம் வீடியோவாக எடுத்து அப்படியே அப்லோடு பண்ணுவா. அங்கே உட்காந்துருக்கா பாருங்கள் அவள். அவளுக்கு அங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பொசசிவ்னஸ் வரும், பொறாமப்படுவா. இந்தா நான் இல்லை அங்கே போயிட்டேன் முருகா இவனை என்னான்னு பாருன்னு சொல்லி ஒரு கும்பிடு போட்டான்னா அவ்வளவுதான், என் வாழ்க்கை அரோகரான்னு போயிடும். அதுக்காகத்தான் நான் வந்து சரி வேணாம் வர்ற வரைக்கும் நம்ம இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் குடும்பத்தையும் போய் பார்க்க போகாமல், ஏன் நான் நினச்சா இப்போ போகலாமே, அழகாக போய் இந்த பப்பு நானும் என் ரெண்டு பேரும் போய் கதவை பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போனோம்னா நான் சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருந்துட்டு ஆறு மணியில் இவன் அங்கேயே போட்டுட்டு சுமி வீட்டில் என் பேரன் வந்துடுவான் மத்தியானம் ஸ்கூல் முடிஞ்சு விளாண்டுட்டு ஜாலியாக இருக்கலாம்ல. ஒருத்தவங்க வ வயித்தெரிச்சலில் உளுந்து இன்னொருத்தவங்களை போய் நம்ம சந்தோஷப்படுத்தக்கூடாது. என் கேரக்டர் அதுதான். ஏதோ பழைய சோறோ சுடு சோறோ நான்வெஜ் சாப்பிடணும்னா எனக்கு தெரியாதா? இந்த நேற்றுலேருந்து என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, நான் மூணு நாளைக்கு எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்னா, நேற்று ஏதாவது சாப்பிட்டேன்னா காலை மத்தியான சாப்பாடு சபரீஸு சைவம், நைட்டு இடியாப்பம், மஷ்ரூமு சில்லி, கோபி மஞ்சூரியன், அவ்வளவுதான். இந்த இப்போ மத்தியானம் இந்த இது ஒரு ஏதோ ஒன்று, இதுவுமே சைவம் தான். அம்மனில் அங்கெல்லாம் என்ன இருக்கும், சைவம் தானே இருக்கும். இந்த சபரி சாப்பாடு எல்லாமே அவ்வளோதான். பத்திய சாப்பாடு மாதிரி சைவ சாப்பாடை சாப்பிடுவோம். இன்னும் ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் சைவம் தான் சாப்பிடுவேன். மூணு நாளைக்கு சைவம் தான் சாப்பிட்டு எனக்குள்ளே ஒரு நான் ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கேன், அதை போய் நான் நிறைவேற்றுவேன். அதுக்காக வந்து சூர்யா நினைக்கிற மாதிரி என் குடும்பத்தோடு கூட்டிகிட்டு எல்லாருமா நாங்கள் போவோம் அப்படிலாம் கிடையாது. இதுக்கு இவளுக்கு நான் பழி வாங்கணுங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாது. அவள் அவள் திருந்தணும், அவ்வளவுதான். சூர்யா பண்ண தப்பாக அவள் உணரணும். ஏண்டா வந்து ஆறு வருஷமாக ஏழு வருஷமாக எல்லா இடத்துக்கும் ஒன்றா மண்ணாக போயிட்டு இப்போ மாத்திரம் வந்து நம்ம தனியாக போனோமேங்கிறத அவள் உணரணும். அவள் உணரணுங்கிறதுக்காக ஒரு சில பாடங்களை நான் கற்பிப்பேன். ஏப்பம் வருதுன்னொன்னா உடனே வந்து காலையிலே நல்லா முக்கு முக்குன்னு முக்கிட்டு உட்காந்து ஏப்பம் விட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது பசி ஏப்பம், சரியா? பசியில் வந்த ஏப்பம். தண்ணியை குடிச்சிட்டு வந்து உட்காந்தேன், ஏன்னா உங்கள்கிட்ட பேசணும்ல, அதுக்காக. உடனே வந்துடுவாங்க. நல்லா தின்னுட்டு மூக்கு முட்டை தின்னுட்டு திங்கவே இல்லைன்னு சொல்லி நடிக்கிறான்ட்டு. கடவுள் மேலே ஆணையாக, என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, இன்னைக்கு காலையில் சிற்றுண்டி, அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு நான் சாப்பிடலை. வெறும் வயிறோடு தான் இருக்கேன். வெறும் வயிற்றோடு தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். வீடியோ போட்டு முடிச்சுட்டு அப்புறமா போய் சாப்பிட்டுக்கிறலான்னு சொல்லி. அதனால் சூர்யாவுக்கு ஒரு பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கணும். அது வந்து எப்படி, இனிமேல் என்னை விட்டுட்டு இப்போ போய் எவ்வளோ அவதிப்படுற, ஒரு இடத்துல உட்கார்றியா, பொழுது போக மாட்டேங்குதுன்னு லைவை போடுற, சாப்பாடு வாங்குறதுக்கு போய் ஒயிட் ரைஸ் வாங்கிட்டு வர்றதுக்கு வேணாம், எனக்கு வந்து வெரைட்டிஸ் ரைஸ் வாங்கி கொடுங்கங்கிற, எதுக்கு தேவையா? நீயும் துன்பப்பட்டுக்கிட்டு அடுத்தவங்களுக்கும் ஏன் துன்பத்தை கொடுக்குற? இப்போ எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. நான் கஷ்டத்துலேயே வளர்ந்தவன். கஷ்டத்தில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா காலத்துலேருந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவன். ரேஷன் அரிசியில் சமைச்சு சாப்பிட்டவங்க எங்கள் குடும்பம். இது போக வந்துக்கிட்டு காய்கறிலாம் ஏதோ சூத்தையோ நல்லதோ கெட்டதோ எலும்பு குழம்பு நூறு கிராம் எலும்பு வாங்கி எங்கள் அம்மா எனக்கு டிபி நோக்காட்டில் நான் இருந்தப்போ கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த புதுசில் சொல்கிறேன் நான். இப்போ நினச்சி பார்க்குறேன் எங்கள் அம்மாவை. இன்றைக்கி உட்காந்து எனக்கு என்ன வேலைங்கிறீங்க, பழசை பூரா நினச்சி பார்க்குறது தான் என் வேலை. எங்கள் அம்மா என்னை எப்படி எப்படிலாம் பார்த்துக்கிட்டாங்க, என் குடும்பம் என்னை எப்படி பார்த்துக்கிருச்சு, எல்லாமே உட்காந்து ஒன்று ஒன்றா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். யோசிக்க டைம் கொடுத்தது நீ தான். அப்போ தான் யோசனை வந்துச்சு, நூறு கிராம் எலும்பு கறி, எலும்பு கறி கூட இல்லை, வெறும் எலும்பு. அதை வாங்கி நான் வரும்போது ஆள் இப்படி ஈர்க்குச்சியாக இருந்தேன். நாற்பத்தெட்டு கிலோ இருந்தேங்க. குரான் மேலே ஆணையாக, என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே ஆணையாக சொல்கிறேன். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பத்து மாதம் குண்டாசில் இருந்துட்டு வந்தப்போ எலும்பும் தோலுமா நாற்பத்தெட்டு கிலோ கிலோ தான் இருந்தேன். உடம்புல உள்ள சதகதெல்லாம் உருகி போச்சு. தொடையெல்லாம் குளிக்க உட்காந்தோம்னா பூரா சுருங்கி போய் அங்கங்கே பூரா. இப்போ தான் இப்போ மாமாவுக்கு இட்லி பெருசு சட்னி பெருசுன்னுக்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் சூம்பி கொத்த உரங்கா மாதிரி இருப்பேன். அப்படி இருந்தவனை கூப்பிட்டு வந்து நான் வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னையை தேத்தி விட்டுச்சு. நூறு கிராம் எலும்பு கறி வாங்கும், எலும்பு வாங்கும், அதை சூப்பு வச்சு குடிடாங்கும், காய்கறியாக கொடுத்து என்னை சாப்பிட வச்சு அழகு பார்த்துச்சு. அதை நினச்சி தான் நேற்று நான் வீடியோ கூட போட்டேன். அதை கூட உட்காந்துக்கிட்டு அவ என்னமோ அவளுக்காக போட்டேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா. நான் என்ன சொல்கிறேன், வாழ்க்கையில் துன்பம் துயரம் கஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன். அதனால தான் இன்றைக்கி நான் தனிமையில் இருக்கிறது கூட நான் தான் நேற்று நைட்டு கூட என்னை போட்டு பயமுறுத்துனாங்க. பேய் வர போகுது மாமா, பன்னெண்டு மணி பேய், ஜல் ஜல் ஜல்னு உனக்கு ஜெகன்மோகினி வரும், ஏன்னா நீ வந்து மான் வேட்டை ஆடுறத பூரா அந்த இது மேலே பரன் மேலே இருந்து வேடிக்கை பார்த்துருக்குங்க அப்படிங்கிறான் ஒருத்தன். இந்த பக்கம் பார்த்தா ஒருத்தன் முனி ஓட்டம் இருக்குது, உன்னைய சும்மா விடாது, நீ ஒத்தையில் இருக்க அப்படின்னு சொல்லி இவன் எங்கிட்ட ஒரு பக்கம் பயமுறுத்துறாங்க. நேற்று நைட்டு உட்காந்துக்கிட்டு அவ்வளோ பிரச்சனையிலே நான் நேற்று நைட்டு தூங்கும்போது ஒன்றரை மணி. உண்மையிலே நினச்சா நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. எனக்கு அது அந்த மைண்ட் வாய்ஸ் அசரீரி மாதிரி நீங்கள் இந்த கொலுசு கொலுசுண்டாயன்ல ஜல் ஜல் ஜல்னு கொலுசு சவுண்டு கேட்குது, இங்கிட்டு ஓடும் அங்கிட்டு ஓடும், கக்கரி போட்டு சிரிக்கும் அப்படின்னாங்க பார்த்தீங்களா. என் மைண்டு பூரா அது அப்படியே மனசில் அதை நினச்சிக்கிட்டே படுத்தது. கனவுல எனக்கு அசரீரியில் கொலுசு சத்தம் கேட்குது, இந்த பக்கம் ஓடுது, அங்கிட்டு பார்த்தா பின்பக்கம் வழியாக கக்கரி போட்டு சிரிக்குது, அங்கிட்டு பார்த்தா சுருட்டு வாடை வருது. ஒரே ப பாண்டிமுனிக்கு வந்து சுருட்டு தானே பிடிக்கும். இந்த பக்கம் பார்த்தா ஜன்னல் வழியாக மோந்து பார்க்குறேன் சுருட்டு வாடை வருது. ஆ நான் இழுத்து போர்வை இழுத்து போட்டு பொத்திக்கிட்டு மூஞ்சியோடு அப்படி பொத்திக்கிட்டு அப்படி படுத்தேன் நேற்று நைட்டு. என்னை அந்த பப்பும் இல்லைன்னு வைங்களேன், உண்மையிலே சொல்கிறேன், ஏதோ ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து கூட நான் நேற்று மண்டையை போட்டிருக்கலாம். அந்த அளவுக்கு நேற்று நடந்த சம்பவங்கள் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அதுக்காக தான் காலையிலே அவளுக்கு போனை போட்டு சமாதானமாக போவோம்ப்பா, வாப்பா கிளம்பி வாப்பா, மூணு நாள் இருக்கேன்டா, வேணாப்பா நீ சாயங்காலமாக நான் லைவ் போட்டு முடிக்கிற நேரம் பஸ் ஏறு, கரெக்டாக பதினோரு மணிக்கு வந்து ஃபோர்வே ட்ராக் அந்த ரிங் ரோட்டில் இறக்கி விட்டுருவாங்க, நான் வந்து உன்னை கார் எடுத்துகிட்டு வந்து பிக்கப் பண்ணுறேன்ப்பான்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போலாம் பயமுறுத்தாதீங்கடா டேய், எல்லாருமே எப்பயுமே நேரம் ஒரே மாதிரி இருக்காதுடா. ஒருத்தன் ஒத்தையில் இருக்கியான்னா அப்போ உடனே வந்துடுவாங்க. அப்போ சுமி மாத்திரம் சுடுகாட்டுக்கிட்ட ஒத்தையில் இருக்குது, அப்போ உன் பொட்டாட்டியோட நினப்பு உனக்கு இல்லையா? நீ ஒரு நாள் ஒத்தையில் இருக்கிறதுக்கே இவ்வளோ தூரம் இது பண்ணுறியே. உன் மகன் பெரியவனும் தனி குடித்தனம் போயிட்டான், சின்னவனும் மெடிக்கலுக்கு வேலைக்கு போயிட்டான். இப்போ நீ அந்த அம்மா ஒத்தையில் தானே இருக்கும், அப்போ அந்த அம்மாவுக்கு இந்த பயம் இருக்காதா?
உனக்கு இந்த பக்கத்தில் சுடுகாடே கிடையாது. அந்த அம்மா இருக்கிற வீட்டுக்கு எய்த்தாப்பில் ஒரு சுடுகாடு இருக்குது, பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த அம்மா அந்த புணவாடையை பிடிச்சிக்கிட்டு எப்படி இருக்கும்? அப்போ எங்கள் அத்தை பாவம் இல்லையா, எங்கள் அக்கா பாவம் இல்லையான்னு வந்துடுவாங்க வரைஞ்சி கட்டிக்கிட்டு. யாருப்பா இந்த வர்றேப்பா, யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, மீதியை வந்து சாயங்காலம் ஆறு மணி லைவில் பேசிக்கிறலாம். நன்றி, வணக்கம், பாய்.